அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். செல்போன் திரையில் தோன்றும் பச்சை கோடை எப்படி சரி செய்வது என பார்க்கலாம். பச்சை கோடு செல்போன் பயன்படுத்துபவர்கள் தங்களது போனை முறையாக பராமரிக்காவிட்டால் பேட்டரி வேகமாக இறங்குவது, ஆடியோ குறைபாடு என சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் சிலர் என்னதான் செல்போனை கவனமாக கையாண்டாலும் டிஸ்பிளேவில் பச்சை நிற கோடுகள் தோன்றி பெரிய செலவை வைத்துவிடும். காரணம், சில நேரங்களில் சாஃப்ட்வேர் அப்டேட் மேற்கொள்ளும் போது இது போன்ற சிக்கல் ஏற்படும். செல்போன் திரைக்கும் மதர் போர்டிற்கும் இடையிலான தொடர்பு துண்டிக்கப்பட்டாலும் இந்த கோடு ஏற்படலாம். ஃபோன் கீழே விழுந்தாலோ, தொடுதிரை அதிகப்படியான ஈரப்பதம் அல்லது வெப்பத்தால் பாதிக்கப்பட்டாலோ இந்த பச்சை கோடை ஏற்படலாம். சரி செய்வது எப்படி? சில நேரங்களில் செல்போனை ரீஸ்டார்ட் செய்யும் போது இந்த கோடு நீங்கிவிடும். சாஃப்ட்வேர் அப்டேட் செய்யாமல் இருந்தால் கூட இந்த கோடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதால் அவ்வப்போது வெளியாகும் அப்டேட்டுகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படியும் சரியாகவில்லை என்றால் பவர் பட்டனை மற்றும் வால்யூமை குறைக்கும் பட்டனை நீண்ட நேரம் அழுத்தி ரீசார்ஜ் செய்யும் போது ஃபோன் சேஃப் மோடுக்கு மாறும். அப்போது இன்ஃப்ளூட் செயலிகள் தவிர பிற செயலிகள் அணைக்கப்பட்டிருக்கும். சேஃப் மோடில் பச்சை கோடுகள் மறைந்தால் நீங்கள் புதிதாக டவுன்லோட் செய்த செயலியால் இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கும். அதிகாரப்பூர்வ சேவை மையம். உங்கள் ஃபோனில் உள்ள தகவல் அனைத்தையும் பேக்கப் எடுத்த பின்னர் ஃபோனை பேட்டரி ரீசார்ஜ் செய்யும் போது இந்த கோடுகள் பெரும்பாலும் மறைந்துவிடும். பேக்கப் எடுக்காமல் இதை முயற்சித்தால் ஃபோனில் உள்ள தகவல்கள் அழிந்து விடும். ஃபோன் கீழே விழுந்தாலோ அல்லது தண்ணீரால் பாதிக்கப்பட்டாலோ சர்வீஸ் சென்டரை நாடுவதன் மூலம் இந்த சிக்கலை தீர்க்கலாம். டிஸ்பிளே மாற்றும் போது இந்த கோடுகள் நீங்க வாய்ப்பு உள்ளது. ஃபோன் வாரண்டி காலம் முடிவதற்குள் இந்த கோடு தோன்றினால் செல்போன் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ சேவை மையத்தை நாடி தீர்வு காணலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவடைந்தது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.